வணக்கம்.
வணக்கம்.
புதிய செய்திகள்.
நேத்து படிக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைன்னு பாம்பு கொளுத்தி போட்டான். இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரோட சண்டைன்னு அவருக்கு அவரே வெட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரியில போயிட்டு
சிகிச்சை பெற்ற ரவுடி. யாரு எப்படி ரவுடி?
நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்.
எது இங்க இருக்கு களியக்காவிளையில எல்லாம் நம்ம ஊருக்குள்ள தான் நடக்குது.
வெரி குட்.
எல்லா அறிவாளிகளும் நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
நம்ம ஊர்ல தான் இருக்காங்க. இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் என்னைக்காவது வெட்டுவானா வெட்டுவானா பாத்துட்டு இருந்திருக்காரு. அவன் வெட்டல, நீ வெட்டல பரவாயில்லையா, நானே வெட்டிக்கிறேன் அப்படின்னு வெட்டிக்கிட்டாரு. சரி யோசிக்கிறாங்க.
எப்படிலாம் யோசிக்கிறாங்க ரவுடி. அவரு
அதான் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், ரவுடி தான்
இல்ல அதான் அழகா போட்டிருக்காங்க ரவுடி ரவுடி.
போட்டிருக்கான்.
சிவன் நான் ரவுடியா போறேன். அந்த அறுவாடுங்க. நான் இப்ப ரவுடியா வரேன். அந்த அறுவாடுங்க.
யாரு விட்ட நான் வெட்டுன்னு சொல்ல போறியா?
இல்ல அது அந்த காலம். அடுத்த வெட்டினா ரவுடி. இப்ப நம்மளே வெட்டினா ரவுடி.
ரவுடி ரவுடி.
சும்மா கிடையாது. இளம்பெண்ணின் அண்ணனிடம் சவால் விடுத்து காதலியின் வீடு தேடி வந்த வாலிபருக்கு அடி உதை.
அடி.
எங்க நடந்திருக்கு?
எந்த ஊரு?
அருமனையில.
Very good.
தலைக்குளத்தில் பாத்தீங்களா?
அவன் கெத்து காமிக்கலான்னு என்ன பண்ணிட்டான், லவ்வரோட அண்ணன்டையே சவால் விட்டான். உன் வந்துறான் பாரு, உன் வீட்டுல வந்து உன் தங்கச்சி உன் கண் எதிரிலேயே பாக்குறேன்னு போயிருக்கிறான். அங்க போனா நல்ல கும்மாங்குத்து
காதலையும் சேர்ந்து குத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம். 10 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும்.
எவ்வளவு கனமா இருக்கும் அந்த மலை?
இது ஒரு காமெடின்னு தூக்கிட்டு வந்திருக்கிற.
அது அந்த
போதையில் தமிழகம் முதலிடம்.
வாவ் சூப்பர். எல்லாம் உங்கால.
ஆமா, தமிழகம் கல்வியில தான் முதலிடமா இருந்துச்சு, இப்ப போதையில முதலிடம் வந்திருக்கு. எல்லாம் உங்களுடைய
சிவானே உங்காளுக்கெல்லாம் பின்றீங்க போலையா?
என்ன செய்யறது?
இந்த வெற்றிக்கு காரணம் நீங்களும் தான்.
ஆமா, அதுல எனக்கும் ஒரு சில பங்குகள் இருக்கு. தயவு செய்து இந்த குடியை மட்டும் அதாவது இல்ல விட்டுறாதீங்க, இல்ல இந்த மதுவை மட்டும் ஒழிச்சிருங்க ஐயா.
விட்டுறாதீங்க.
அது இருந்தா தானே குடிக்க தோணுது.
அதாவது முன்னாடி வந்து குடி, இப்போ ஊருக்கு ஒருத்தன் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருந்தாங்க.
அதுவும் வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு குடிப்பாங்க. இப்ப பெருமையா குடிக்க வேண்டியது இருக்கு.
இப்ப குடிக்கிறது தான் பெருமையே. அதாவது கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, கருமாதிக்கு, சடங்குக்கு, எதுக்கு எடுத்தாலும் இப்போ குடிதான். குடி இல்லாம ஒரு ஃபங்க்ஷனே இல்லை. முழுட்டா குடி, பிசினஸ் தொடங்கலையா குடி.
இல்ல கொடுமையான விஷயம் என்னன்னா, ஒயின் ஷாப்ல முன்னாடி எல்லாம் போய் நின்னா வெக்கப்படுவாங்க, தெரிஞ்சவங்க பாத்துருவாங்க, தலைவலியை மூடிட்டு போவாங்க. இப்ப கவுண்டர்ல ஒரு வருஷம் அப்பா நிக்கிறாரு, அடுத்த வருஷம் மகன் நிக்கிறான், இந்த பக்கம் சித்தப்பா நிக்கிறாரு, அவன் அண்ணன் பின்னாடி நிக்கிறான், அவன் தம்பி முன்னாடி நிக்கிறான், அவங்க ஊரு அவங்க குடும்பம் மொத்தமே நிக்குது அந்த லைன்ல.
எல்லாம் உங்க மேல இருக்கிறதெல்லாம்.
என்ன செய்யறது? அதனால தமிழக அரசு மதுவிலக்க சீக்கிரம் கொண்டு வந்துருங்க.
மொத்தத்துல குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உலகத்தை கெடுக்கும்.
எடுக்கும்.
ஓ, அதாவது தமிழ்நாடு போதையில முதலிடம்.
ம் ம்
ஆனா இந்தியா தொடர்ந்து முதலிடம். 146 கோடி தாண்டியது மக்கள் தொகையில.
எதுல? மக்கள் தொகையில. பாத்தியா, குடிச்சாலும் நம்ம ஆளுங்க சும்மா இருக்கு இல்லையா?
சும்மாவா?
ஆமா ஆமா, போதையில தூங்கிட்டாங்களாம் சொல்லாதீங்க.
குடிச்சிட்டு ஒன்றும் வீட்டுல போய் சும்மா படுக்கல.
146 கோடி பூட்டி கிடக்கும் SBI ATM, கடலோர வாடிக்கையாளர்கள் அவதி. தூத்தூர் நித்திரவிழா.
தூத்துரா.
அதாவது SBI ATM அங்கேயாவது பூட்டி வச்சிருக்கிறான். ஒவ்வொரு ஊர்களில் திறந்து வச்சுட்டே என்ன பண்றாங்கன்னா பணம் இல்லை. ஆமா, நான் என்ன அவுட் ஆஃப் சர்வீஸ். எப்ப பார்த்தாலும் SBIல இது ஒரு பெரிய ஒரு கொடுமை.
அதாவது உயர் ரக போதைப் பொருட்கள், அதாவது பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்த வக்கீல் கைது.
பொருட்களை
ஒரு கிராம் விலை 5000 ரூபாயா?
என்னன்னா குடிச்சாலும்
ஒரு கிராம் விலை 5000 ரூபாய் அந்த போதைப் பொருள் விலை.
என்ன பொது பொருள், என்ன பொது பொருள் அது?
உயர் ரக போதைப் பொருள் தான் போட்டுருங்க. ஏன்னா வக்கீல் இல்லை, கரெக்டாக போட மாட்டாங்க. போட்டால் அவர்
இப்ப அவருக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவரை பிடிச்சாலும் அவரே ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துருவாரு.
வாங்கிடுவார்.
ஏன்னா அவர் வக்கீல்.
கண்டிப்பா.
ஓகே, அதாவது சாதாரணமா வரதட்சணை என்ன கொடுப்பாங்க? 100 பவுன் கொடுப்பாங்க.
ஆமா,
ஆமா, பணம் கொடுப்பாங்க, கார் வாங்கி கொடுப்பாங்க.
அது நம்ம ஏரியால. வடக்கெல்லாம் போனா 5 பவுன் தான் தராங்க.
சரி, அது இருக்கட்டு. அதாவது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து கொடுப்பாங்க. கன்னியாகுமரி ஆனா இதுக்கு பெரிய விஷயம். கன்னியாகுமரி மாவட்டத்துல தான் வரதட்சணை அதிகம், நகை போடுறது அதிகம்.
அது காரணம் என்ன, கன்னியாகுமரி மாவட்டத்துல 80% பணக்காரங்க தான் இருக்காங்க. மிச்சம் எல்லாம் பாவப்பட்டவங்க தான் இருக்காங்க.
20% எங்களை மாதிரி பாவங்கள் இருக்குது.
Correct, thank you.
சரி, இது என்ன சொல்ல வந்தோம்னா, வரதட்சணையாக 100 புனுகு பூனைகள்.
ஓ, எந்த நாட்டில்?
ஆமா, வியட்நாம்ல.
ஓ, வியட்நாம்.
ஆமா, மகளுக்கு தங்கம், வைர நகைகள், ரொக்கம் ஆகியவற்றுடன் 100 புனுகு பூனைகளை பெற்றோர் வரதட்சணையாக வழங்கியுள்ளனர்.
அதுவும் கொடுத்து இது எக்ஸ்ட்ரா எடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. இவரு எப்படி வளர்த்துட்டே இருப்பாரு, ஏதோ மேய்ச்சிட்டே இருப்பாரோ? இது தப்பா?
ஆமா,
ஆனா குடிச்சிட்டு வீட்டுல போய் சண்டை போடுறதுதான் தப்பு.
அதாவது எதுக்கு குடிக்கணும்? ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா, அதுக்கு எதுக்கு வீணா செலவழிக்கணும்? அது உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்களேன். பூதப்பாண்டி அருகே ஒர்க்ஷாப் உரிமையாளர் விஷம் குடித்து தற்கொலை. குடும்பம் நடத்த மனைவி வராதால் விபரீதம்.
ஏமா குடும்பம் நடத்த போகல.
அதாவது டெய்லி குடிப்பார் போல. அவன் வந்து நீங்க குடியை நிப்பாட்டுங்க அப்பதான் நான் வருவேன்னு அம்மா வீட்டுல போய் இருந்துட்டா. இவரு ஒரேடியா ஒரு விஷப்பாட்டில் வாங்கி குடிச்சு படுத்தாரு. அப்ப இதுக்கு காரணம் மனைவி. ஃபர்ஸ்ட் ஹெட்லைன் என்ன போட்டிருக்காங்க? மனைவி அவர் குடும்பம் நடத்த கூட்டதுனால வரல, அதனால விஷம் குடிச்சாரு போட்டிருக்காரு. ஆனா
அப்ப அந்த அம்மா மேல தப்பு மாதிரி தெரியும்.
தெரியுது ஹெட்லைன்ல. ஆனா படிச்சு பார்த்தா தான் தெரியுது இவரு போதாசாமி, குடி நிப்பாட்டுங்க வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது கேடுனது குடி. இதான் குடி, குடியே கொடுக்கிறது.
எத்தனை வீடுகள்ல எத்தனை மனைவி மாதிரி இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களோ.
உங்க வீட்டுல உங்க மனைவி ஒன்றும் சொல்லலையா?
எங்க
சரி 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 சரி. வாங்கின அடி இன்னைக்கு வரைக்கும் தெரியுது போல.
வேற ஏதோ ஒண்ணு அதுல முக்கியமா சரி.
வந்துட்டு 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 என்ன பாருங்க, நம்ம தலைவர் ஒருத்தர் சரியான சம்பவம் பண்ணியிருக்காரு.
என்ன பண்ணிட்டாரு?
மதுரையிலிருந்து சென்னை சென்ற போது சாப்பிட்டு கொண்டே ஆம்னி பஸ்ஸை எடுத்து ஓட்டிய டிரைவர், பயணிகள் அதிர்ச்சி. அதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க.
ஆமா பண்ணுவாங்கல்ல. ஏன் எல்லாரையும் சாப்பிட விட்டுட்டு நீ எங்கேயா போன? அப்படிதானே?
ஆமா ஆமா,
எங்களெல்லாம் நல்ல காஸ்ட்லியான பணம் வாங்குற ஹோட்டல்ல கொண்டு நிப்பாட்டி வச்சுட்டு, ஆமா கமிஷன் வாங்குற ஹோட்டல்ல கொண்டு நிப்பாட்டி வச்சுட்டு நீ அப்ப எங்கேயா போன அந்த டைம்ல?
கமிஷன் வாங்குற ஹோட்டலில் ஒரு பண்ணி வச்சுட்டு
எங்க அவ்வளவு பேரும் கொல்லணும் ஐடியா பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க இப்போ.
ரீல்ஸ் எடுக்க அப்படி ட்ரை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
நம்ம குரூப்பா இருப்போம்.
ஆமா, மேபி இருக்கலாம்.
நம்ம குரூப்பா தான் நம்ம அப்படி செய்ய மாட்டோம்ல.
அம்மா அப்படி செய்ய மாட்டோம்
நம்ம தனியா போய் செத்தாலும் சாவோம், 4 பேரை கூட்டி கொல்ல மாட்டோம்ல.
கண்டிப்பா.
பெண்கள் வயதானவர்களை குறிவைத்து 5 கிராம பகுதியில் தொடர் கொள்ளை, பொதுமக்கள் அச்சம். நம்ம இருக்கிற ஊர்ல இப்படி ஒரு சம்பவமா? வாய்ப்பு இல்லையே. அப்படியா?
நான் எங்கேயும் போகலையே அப்படி. சரி, நான் பார்க்க, நான் அப்படி எங்கேயும் பார்க்கலன்னு சொன்னேன். கருங்கல் அருகே வேலை வாங்கி தருவதாக பட்டதாரியிடம் ரூபாய் 17 லட்சம் மோசடி செய்தவர் கைது. 17 லட்சம் தான் இவன் எதுக்கு வேலைக்கு போகணும்? அது ஒரு தொழில போட்டால் அருமையான தொழில் பிஸ்னஸ் பண்ணலாம்.
17 லட்சம் ஒரே ஆள்கிட்ட வாங்கியிருக்க மாட்டாரு. ஒரே ஆள்கிட்ட தான் கண்டிப்பா
இல்லை ஆக்சுவலாக ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்னமாக சிம்பிளாக ஏதாவது என்ன கடை வைக்கலாம், ஒரு 5 லட்சம் ரூபாய் இருந்தால் அழகாக ஒரு கடை வச்சு ஓனர் ஆயிடலாம்.
ஓனர் ஆயிடலாம்.
அதை விட்டு விட்டு அடுத்த வேலை செய்யறதுக்கு 17 லட்சத்தோடு போட்டு ஏதாவது பிஸ்னஸ் ஐடியா
17 லட்சத்தை கொண்டு எங்கள்கிட்ட வாங்க, சேர்ந்து ஒரு தொழில் பண்ணுவோம்.
தொழில் பண்ணுவோம்.
ஆமா
பிஸ்னஸ் ஐடியா வேணா எங்கிட்ட கேளுங்க.
கேளு. புகையிலை விற்ற கடைக்காரர்களுக்கு 1.25 லட்சம் அபராதம். மாநகராட்சி அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை.
எதுக்கு இந்த கடைக்காரங்களை போய் பிடிக்கிறாங்க?
கடைக்காரங்க விற்கிறாங்கல்ல, அதான் பிடிக்கிறாங்க.
அதாவது எந்த விஷயத்தையும் முளையிலே கிள்ளி எறியணும்.
கண்டிப்பா.
இப்போ நான் ஒரு மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்தை இப்போ வெட்டணும்னா சின்ன வயசுல கிள்ளி எறிஞ்சா அதோட இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் அது கிளையை வெட்டி என்ன பிரயோஜனம்?
ஆமா.
அதே மாதிரி இந்த விற்கிறவங்களை விட்டுட்டு உருவாகி வர இடம் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம்.
இப்போ வாங்கிட்டு ஒரு பொருள் பிடிக்கிறாங்கன்னா நீ எங்க வாங்கினேன்னு கேட்டா உன்னை நீ காமிச்சு கொடுத்துருவ.
ஆமா கண்டிப்பா
ஏன்ட்ட வாங்கினா நான் காட்டுறேன். இப்ப நான் யார்கிட்ட என்ன பிடிச்சு கேட்டா நான் யார்கிட்ட வாங்கினேன்னு சொல்லிடுவேன். அப்படியே தொடர்ந்து போனா எங்க உருவாதுன்னு வரைக்கும் பிடிச்சிடலாம்.
பிடிச்சிடலாம். அதை பிடிச்சி அதை மொத்தமா ஸ்டாப் பண்ணா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அதை விட்டு விட்டு பாவம் அந்த கடைக்காரங்களை போட்டு அவன் 5 10 கிடைக்காதான்னா கடையை திறந்து வச்சிருக்கான். அவனுக்கு அபராதம் போட்டு என்ன பண்ண போறீங்க? அஸ்வின் ஒரு சம்பவம் பண்ணிருக்காப்ப தெரியுமா?
என்ன பண்ணிட்டாரு?
டிஎன்பிஎல்ல நேற்று ஒரு விக்கெட்டை கொடுத்து, அது விக்கெட்டு, அந்த விக்கெட்டை கொடுத்துட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் அது அப்படி ஆடுறாங்க இப்படி ஆடுறாங்க, கோவத்தை திட்டுறாரு அம்பேரை.
ம்
காரணம் ஆணவம்.
எந்த நம்ம நம்ம தமிழ்நாடு தானே, நம்ம அஸ்வினா?
அஸ்வின் கிரிக்கெட் ஆமா,
அது சரி.
அவருக்கு அபராதம் போட்டிருக்கு. அவர் நடுவரிடம் வாக்குவாதம் செய்த அஸ்வினுக்கு அபராதம்.
அவ்வளோதான் பண்ணணும்ல, அப்புறம் கொடுக்கணும்ல.
அதாவது அதாவது என்னன்னா, இப்போ இந்தியா மேட்ச் நடக்கிறது, ஐபிஎல் நடத்துது.
ம்.
அதாவது இந்தியா மேட்ச் பெரிய மேட்ச், ஐபிஎல் பெரிய பணம் முதலீடு நடத்துகிற பணம் மேட்ச்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அங்கெல்லாம் வாயை மூடிட்டு வந்துட்டு அவன் டிஎன்ஏபிஎல்னு இப்போ நான் தமிழ்நாட்டோட நடக்குது.
பாய் மூடி வந்துருவான். தமிழ்நாட்டுக்குள்ள. ம்.
அதில் போய் இருந்து கத்திட்டு இருந்தாக்கி பேசுகிறவங்க எல்லா இடத்துலையும் பேசணும்,
கத்திட்டு பேசணும்ல. இல்லை அங்கே பேசினா அவரெல்லாம் திருப்பி கூப்பிட மாட்டாங்கன்னு.
கூட மாட்டாங்க.
ஆமா.
உல்லாசத்துக்கு அழைத்து துணிகரம், தொழிலதிபரை தாக்கி நகை பணம் கொள்ளை, மோசடி, மசாஜ் மோசடி ராணி, போலீஸ்காரர், போலி போலீஸ்காரர் கைது.
ம் ம். சரி.
ரேகா சாவித்ரி, அவ சாவியை போட்டு நல்லா திருப்பா போல.
என்னன்னா இது எதுக்கு இவன் அப்படி போனோம் தொழிலதிபர் அவன் மயங்கி தானே போயிருக்கான், சபலப்பட்டதும் போயிருக்கான். ஏன் அப்படி சபலப்படுறான்?
விருச்சகம் தினபலம், வெற்றி செய்திகள் வீடு தேடி வரும்.
ஆ சரி,
இடம் வீடும்
அப்ப நீ என்ன பண்ணு, நீ வீட்டுல இரு.
அது கடையில்
கடைக்கு போயிட்டேன்னு வச்சுக்கேன், வீட்டுக்கு தேடி போச்சுன்னா நீ இல்லைன்னு திருப்பி போயிடும்.
இந்த காமெடி பாக்கெட்லேயே போட்டு வச்சுக்கோங்க.
ஏன்
சரி, இந்த காமெடி நல்லா இருக்கு, நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க.
வெற்றி உங்களை தேடி வரும்னு போட்டிருந்தா பரவாயில்ல, வெற்றி வீடு தேடி வருமோ?
சரி, வீட்லேயும் பொண்டாட்டி இருப்பா, வீட்லேயும் ஒய்ஃப் இருப்பா.
அப்ப வீட்டுல இருக்கணும், இருப்பாங்க. ஆனா என்னன்னா நமக்கு தான், நம்ம ராசி தானே அது. அது வந்து பார்க்கும், நம்ம அங்க இல்லைன்னா அது என்ன திரும்பி போயிடும்.
சரி, okay, thank you, thank you for good information.
நன்றி நன்றி.
இடம் வீடும் வாங்கும் முயற்சி கைகூடும்.
ம்
நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும்.
ம்.
புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும்.
Very good.
அடுத்த துலாத்து போட்டிருக்கு.
ஆ
ஒளிமயமான எதிர்காலத்துக்கு உறுதுணை புரியும் நாள்.
ம். கண்ணு கட்டினது வரைக்கும் காணல.
பிரியமானவர்களிலிருந்து பிரச்சனை தீரும்.
ஏன் அப்ப அப்படி வந்து இல்லையே?
2 முறை விவாகரத்து ஆன பிறகு காதலனுடன் சேர்ந்து வாழ்ந்த இளம் பெண் படுகொலை. குடும்ப கௌரவத்துக்காக தீர்த்து கட்டிய தந்தை, அண்ணன் கைது.
அண்ணன்.
உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு சாரி.
ம். ரெண்டு முறை விவாகரத்துனா ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி விவாகரத்து பண்ணிருக்காளா?
ஆமாம், கணவரிடம் விவாகரத்து பெற்றார்.
வேற கல்யாணம் பண்ணி அவங்க ம்.
ஆமாம், புரியுது புரியுது. அது நான் ஹெட்லைனை பார்த்தோன்னு என்ன நினைச்சேன்னா, ஏதோ ஒரே ஆள் தான் 2 பேரும் டைவர்ஸ் பண்ணி 2 பேரும் கல்யாணம் நினைச்சேன்.
ரெண்டு பேரும் அப்படி எல்லாம் பண்றதுக்கு நாங்க அதுக்குள்ள ஆள் கிடையாதுயா.
ஆனால் உள்ள போய் பார்த்தா என்ன நடந்திருக்குன்னா, அது ஏற்கனவே ஒருத்தர் லவ் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஆனா இது வந்து அந்த லவ் பண்ண கூட சேர்த்து வச்சிருக்க வேண்டியதுதானே முதல்ல.
அதை பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் அவங்க அப்படி பண்ணாம விட்டாங்க?
அதை விட்டு விட்டு 2 முறை கல்யாணம் பண்ணி பிடிக்காதான் டைவர்ஸ் பண்ணிட்டு வரா.
ஆமா, அந்த பிள்ளை லவ் பண்ணும்போதே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். சரி, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, திருப்பியும் அவனை விவாகரத்து பண்ணிட்டு இவன் கூட போயிடுச்சு, விட்டுருக்கலாம்.
சரி, ஒருத்தர் அப்போது அந்த விட்டுருக்காரான் பண்ணி வச்சுக்கிறாங்க.
இவங்க திருப்பியும் வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம்.
கௌரவம்,
கடைசியில கௌரவம் கௌரவம்னு பிள்ளைய கொண்டு போட்டீங்களே. கன்னியாகுமரியில் நடுரோட்டில் இளைஞர் தீக்குளித்து தற்கொலை முயற்சி. நடுரோட்டில் வாலிபர் தீக்குளிப்பு. அந்த சம்பவம் அந்த பேப்பர்ல என்ன போட்டிருந்ததுன்னா, போலீசார் என் வண்டியை பிடிங்கிட்டாங்கன்னு போட்டிருந்தது. ஆனா இதுல எப்படி போட்டிருக்குன்னா, பைக்கை நிதி நிறுவனம் பறித்து கொண்டதால் நடுரோட்டில் வாலிபர் தீக்குளிப்பு.
நிதி நிறுவனம்னா
அவன் பைனான்ஸ் வாங்கின இடத்துல பைனான்ஸ் கட்டலையா, அவங்க பிடிங்கிட்டு போயிட்டாங்களாம்.
ஓ
ஆனா அந்த பேப்பர்ல போலீசார் என் பிடிங்கிட்டாங்கன்னு போட்டிருந்தது.
மார்த்தாண்டத்தில் கஞ்சாவுடன் வாலிபர் கைது. இந்த கஞ்சாவுக்கு ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. கவர்மெண்ட் அந்த பால்வாடிக்கெல்லாம் பிள்ளைங்களை நிறைய பேர் விட மாட்டேன்றாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு விட மாட்டேன்றாங்க. காரணங்கள் இப்படி இப்படிலாம் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க?
என்ன நடந்திருக்கு?
பள்ளிப்பாளையம் அருகே பரபரப்பு. அங்கன்வாடி மையத்தில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை. உடலில் கடித்து வைத்த முதியவர், உடந்தையாக இருந்த உதவியாளர் கைது.
ஏப்பா அந்த உதவியாளர் கடிக்க வேண்டியது என்ன, அந்த பிள்ளைங்களை ஏன் போய் கடிக்கிற?
ஏழை மாணவர்கள் பாதிக்கும் அபாயம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தமிழ்நாட்டுக்கான நிதியை ஒதுக்குங்கள், மத்திய அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவு. எதுக்குதான் இந்த மாதிரி பண்றாங்களோ தெரியல.
ஹைகோர்ட் சொல்லி தான் கொடுக்கணும்னு இருக்குன்னா என்ன செய்ய முடியும்? நீங்களா கொடுங்க. ஹைகோர்ட் வரைக்கும் போய் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் கொடுக்கறது முன்னாடி அவங்களே கொடுத்துட வேண்டியது தானே.
ஆமா, டெல்லியில அடுக்குமாடி குடியிருப்பில் பயங்கர தீ, 2 குழந்தைகளும் தந்தை பலி.
ஐயோ பாவம்.
7வது மாடியில தீ பிடிச்சிருக்கு, அதுல இருந்து குதிச்சிருக்காங்க.
ஐயோ, அவங்க வீட்டுல கதவு இருந்திருக்குங்களா?
அந்த அந்த பதட்டத்துல என்ன பண்றதுனே தெரியாது.
ஒருவேளை இல்ல வெளியே வர முடியாத சூழ்நிலையா இருக்கலாம்.
மேபி அப்படி இருந்திருக்கலாம்.
ஏன்னா அவ்வளவு ஹைட்ல இருந்து ஒருத்தர் குதிக்க மனசு வரணும்னா கண்டிப்பா ஏதோ ஒரு சம்பவம்.
அதாவது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அடுக்குமாடி குடியிருப்பில் திடீர்னு தீ பிடிச்சோடனே இப்போ தப்பிக்கிறதுக்காக தான்.
அதான் சாதாரணமா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து குதிக்கணும்னாலே யோசிப்போம். ஏழாவது மாடில இருந்து குதிக்கணும்னா அப்ப அந்த அளவுக்கு தீ பெரிய அளவு உங்க தப்பிச்சு வர முடியாத அளவுக்கு இருந்திருக்கும்.
புதுக்கடை அருகே வீட்டிற்குள் அழுகிய நிலையில் தொழிலாளியின் பிணம்.